ஈழ விடுதலை போராட்டத்தின் பிதாமகர்களை நினைவுகூரும் நாற்பத்தி இரண்டாவது தமிழ் தேசிய வீரர்கள் தினம் யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெறவுள்ளது. தந்தை செல்வா நினைவு கேட்போர் கூடத்தில் இன்றைய தினம் சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு நடைபெறவுள்ளதாக ஏற்பாட்டாளர் சுரேன் குருசுவாமி தெரிவித்துள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபக தலைவர் தங்கத்துரை, தளபதி குட்டிமணி, மூத்த போராளிகளான ஜெகன், தேவன், நடேசுதாசன் உட்பட ஐம்பத்து மூன்று ஈழ விடுதலை போராட்டத்தின் பிதாமகர்களையும் பொதுமக்களையும் அஞ்சலிக்கும் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு நினைவேந்தலாக இது நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் மூத்த ஊடகவியலாளர் வி தனபாசிலிங்கம், இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி நவீந்திரா, சமத்துவ கட்சியின் தலைவர் முருகேசு சந்திரகுமார் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த நிகழ்வில் பொதுமக்கள் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர்களை கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.